எனது அருமை சகோதரியே, நல்லா இருக்கீங்களா? மதியம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்குறாங்க எனது அருமை சகோதரர் ரவிக்குமார் அவர்கள் கரூர்லேருந்து கேட்குறாங்க. நான் சாப்பிட்டேன் தம்பி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நம்ம சுதா செல்லம் ஹாய் சொல்கிறாங்க. மாலை வணக்கம் சொல்கிறாரு ரவிக்குமார் தம்பி. வணக்கம் ரவிக்குமார் பிரதர், சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம சுதா செல்லம். சுதாவுடன் இரு சுதா உடன் இருப்பேன். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மதியம் என்ன ஸ்பெஷல்? சுதா சிஸ்டர் வீட்டில் அனைவரும் நலமா அப்படின்னு கேட்குறாங்க. அக்கா சவுண்டு கேட்கலை. கேட்குமே. ரவிக்குமார் பிரதர் சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம சுதா செல்லம் கேட்குறாங்க. சுதா சிஸ்டர் வீட்டில் அனைவரும் நலமா அப்படின்னு கேட்குறாங்க என் எனது அருமை சகோதரர். அக்கா சவுண்டு கேட்கல. கேட்கும் தம்பி, வந்துருச்சு சவுண்டு. அனைவரும் நலம் பிரதர் அப்படிங்கிறாங்க எனது அருமை சிஸ்டர் சுதா அவர்கள். வணக்கம் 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 தம்பி, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க மதியம்? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சாப்பாடு கத்திரிக்காய் புளிக்குழம்பு தயிர் அப்படிங்கிறாங்க எனது அருமை சகோதரர் ரவிக்குமார் அவர்கள். கரூர்ல இருந்து நம்ம லைவ் சப்போர்ட் பண்ணுறாங்க. அம்மா பாசித்தை காணவில்லை. அதாம்மா உங்கள் சிஸ்டரும் கேட்குறாங்க. உங்கள் சிஸ்டர் சுமதி சிஸ்டரும் கேட்குறாங்க. எங்கே பேப்பரில் கொடுத்துருவோமாம்மா பாசித்தை காணோம்னு என்ன செய்வோம்?
என்கிட்ட நான் பேசுறதுக்கும் ஒன்றும் வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. வீட்டில் இருந்தேன்னா அப்பா செல்லில் போட்டிருப்பேன். நாங்கள் பாப்பா வீட்டுக்கு வந்திருக்கேன். சுதாச்சலம், உங்களது தங்கை இல்லத்திற்கு வந்துள்ளேன். நான் வந்தேன், என்னை அவர்கள் எனக்கு உரை தைத்து கொடுங்கள் என்று சொல்கிறார்கள். இப்போ வந்ததுக்கு ஒரு பத்து உரையை தச்சு கொடுத்துட்டு போவோம். சோறு ஓட்டிருக்காங்கல்ல. சரி தைக்கவா சுமதி? பாரு, எனக்கு தெரியாதுமா, என்னன்னு தெரியலம்மா செல்லப்பிள்ள. வீட்டில் அனைவரும் நலமா சகோதரி அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம் தம்பி. அங்கே நம்ம வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? சரி சுமதி, இப்படி வா, நான் உட்காந்து டக்குன்னு தைக்கிறேன். அப்புறம் பசங்க வந்துருங்க. லைவ்ல ஜி ஜி ஜீரோ காட்டுது, ஜீரோ காட்டுது. என்ன செய்ய, ஒருவரையும் காணவில்லை. ஆமாம்.